ஒரு உணர்வும் இல்லாத அமினிஷியா பேர்வழிகள் தான் பெரியார். ஒரு Ravindran Duraisamy இவ்வளவு பிராமணர்களை மீறி சாதிச்சான்னா அதை கண்டு புழுங்குறானுங்க, மனம் வெதும்புறானுங்க, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் கதறானுங்க.
நான் கேட்டது சீமான் பெரியாரை காலி செய்து விட்டாரா அப்படின்னு கேட்டேன்.
என்னோட இந்த விளக்கமான பதிலே உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க பதில் தான் கிடைச்சது. உங்க உங்களுடைய கருத்து, நீங்கள் பெரியாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, பெரியாருடைய தத்துவங்கள் என்ன அப்படி நீங்க சொன்னீங்க.
மோடிக்கு அதே அரசியலை தான் seeman பண்றார். பெரியாருக்குள்ளது ஏன் வாவுசிக்கு இல்லைன்னு அந்த அந்த கான்சியஸை seeman எடுத்துட்டு போறது நிச்சயமா அரசியல் அரங்கத்துக்குள்ள ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், இது எல்லாமே இன்னும் நிறைய அந்த ஐக்கான்களை எடுத்து சொல்றது உறுதியா பலன் கொடுக்கும். தமிழ் எல்லா சமூகங்களை சேர்ந்த தமிழ் அறிஞர்களையும் அந்த இடத்துக்குள்ள முன்னிறுத்துறாரு. அது சீமானுக்கு அரசியல் ரீதியா பலன் அளிக்கும். அந்த பொலிட்டிக்ஸ்ல நின்று விளையாடுறதுக்கு அவருக்கு மிக இதுவரை கிடைக்காத ஒரு பெரிய இது கிடைச்சிட்டு இருக்குது. அதுல வந்து தமிழ் அடையாளங்கள் அவரை வந்து கொண்டாடுறாங்க. தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் ஸ்டாலினுக்கு போட்டாங்கன்னா ரெண்டாவது சீமானுக்கு தான் போடுறாங்க எடப்பாடியோட. மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அளவுல பெரியார் வந்து இன்னைக்கு டாப் ஆஃப் the all வந்து பெரியார் பயன்படுறாரு. அந்த யூட்டிலிட்டி பெரியார் இமேஜ் வந்து இருக்குது. இந்த ஸ்டாலினுக்கு பயன்படக்கூடிய பெரியார் இமேஜ்ல கிறிஸ்டின் முஸ்லீமா seeman வந்து ஒரு கட்டத்துல நம்பினார். சீமானே ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிடலாம், அதுக்காக பெரியாரை எதிர்த்து நம்ம அறிக்கை விடாண்டாம், அண்ணன் அண்ணனுக்கு அண்ணனுக்கு எதிராக நம்ம அறிக்கை விடாண்டாம், அமைதி காப்போம்னு vijay சொன்னதாட்டும் பிரச்சாரம் பண்ணதுக்கு வருவார், சீட்டே வாங்காம பிரச்சாரம் பண்ணுவாருங்கிறேன் நான்.
சீமானுக்கு ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் ஆகணும்,
ம் ஷூர். இந்த பவன் கல்யாண் அப்படித்தான் பண்ணாரு. பவன் கல்யாண் மாதிரி தான் அவங்க ஆட்கள் சொல்றாங்க.
ஜனநாயகன் அவரு.
ஜனநாயகம் தான், பட்டு அவரு பண நியாயத்துக்காக எடப்பாடி பின்னாடி போனாருன்னா சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும்.
வணக்கம் நண்பர்களே. பெரியாரை seeman காலி செய்து விட்டாரா? திராவிடம் எதிர்த்து நிற்குமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Ravindran Duraisamy.
வணக்கம் நிஜம்தான்.
பெரியாரை seeman காலி செஞ்சிட்டாரா?
அதாவது தந்தை பெரியார் உயிரோடு இருந்தா மோடியின் வெற்றியை பாராட்டியிருப்பாருன்னு உங்க நிகழ்ச்சியில ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்க நிகழ்ச்சியில தான் நான் பேசியிருக்கிறேன். தொடர்ந்து கருப்பா இருந்து காளாஞ்சாப்பிட்டு கலரானவன், அப்பா யாரு, அம்மா யாரு, முன்னோர்கள் யாரு, நீச்சி, புனிதமான செக்கலை எண்ணெய் ஆட்டி அக்ரஹாரத்துக்கும் கோயில்களுக்கும் வழங்கக்கூடிய தொழிலை இழிவான தொழில்னு பேசுறது, இந்த மாதிரி கங்கு தெளி, கலார் தெளி, அந்த தெளி, இந்த தெளி, இப்படி மிக வன்மமாட்டும் ஜாதிய இழிவோட்டும் இழிவாட்டும் பேசப்பட்ட ஒருத்தர் நீச்சுன்னு சொன்னார் மணிசங்கர் ஐயர். நமக்கு தான் கோபம் வந்து லீச்சுன்னு மணிசங்கர் ஐயரை திட்டணும். இதே வார்த்தையை பிரியங்கா அம்மையார் சொன்னாங்க. அத்வானி வாஜ்பாய் அரசியலை விமர்சிக்காதவங்க மோடியை மிக இழிவாக விமர்சிச்சாங்க. உங்க நிகழ்ச்சியிலிருந்து பத்து வருஷத்துக்கு மேல தந்தை பெரியார் உயிரோடு இருந்தா மோடியின் வெற்றியை பாராட்டியிருப்பாரு. இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ் காந்தி, வாஜ்பாய், மொரார்ஜி, இப்படியே பிரதமர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், இன்னும் சொல்லப்போனால் குஜரால், சத்ரி ஹிண்டு, மன்மோகன் சிங், சத்ரி சிக்கு, சந்திரசேகர் ராஜ்புட்டு, விபி சிங் ராஜ்புட்டுன்னு உயர்வற்பாரு பிஎம்ஆர் கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு சமூக இழிவான விமர்சனத்துக்குள்ள ஒருத்தன் பிஎம்ஆ இருக்கிறான்னா அதை தந்தை பெரியார் இருந்தா பாராட்டியிருப்பாருன்னு சொன்னேன். எந்த போலி திராவிடர்களாவது என் கருத்துன்னு சொன்னானா தமிழ்நாட்டில்? இந்த போலி ஃபேக்ட் பெரியாரிஸ்ட், ஃபேக்ட் பெரியாரிஸ்ட், போலி திராவிடர்கள் ஒன்று. ரெண்டாவது
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா பெரியாரிஸ்டுக்கும் திராவிடர்களுக்கும்?
திராவிடர்களுக்கும் பெரியாரிஸ்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நீங்க தான் சொன்னீங்க.
ஆனால் அது ஃப்ளோ ஆகிட்டு வார்த்தையில் ஓகே, அந்த போலி பெரியாரிஸ்டுகள் தான் சொல்கிறேன்.
சரி,
தென் சசிகலா அம்மையார் வந்து பதவியேற்பு விழா எல்லாம் ரெடி ஆகிட்டுன்னு நண்பர் பாண்டே சொல்கிறாரு. எல்லாம் யூனிவர்சிட்டி கிரவுண்டில் நான் பாண்டே அந்த நிகழ்ச்சியிலே தந்தியில் கவர்னர் வரமாட்டார், சசிகலா பதவி பிரமாணம் இல்லைங்கிறேன். சுப்பிரமணிய சாமி சசிகலா தான் தமிழ்நாடுங்கிறாரு, இல கணேசன் சசிகலா தான் தமிழ்நாடுங்கிறாரு. அத்தனை நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆரியன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் சசிகலா தான் சசிகலா தாங்கிறாரு. அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலைன்னு சுப்பிரமணிய சாமி சொல்லுவார். ஆதி ஆசீர்வாதம் ஆச்சாரி, அவர் என்ன இதுன்னு தெரியாது, ஆச்சாரிங்கிற பேர் இருக்கு. அவர் ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலைன்னு சுப்பிரமணிய சாமிக்கு ஆளாட்டு வந்து எல்லா ஊடகங்கள்லையும் பேசுறாரு. நான் விடுதலை ஆக மாட்டாருன்னு சொல்றேன். எல்லாத்துக்கும் மேலே சத்திரியர் குருமூர்த்தி மிகப்பெரிய ஒரு நாட்டுக்கு சேவை செய்தவர், மோடியை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி வாஜ்பாய் அத்வானி சோனியா கிட்ட தோத்த இடத்துல சோனியாவை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர். அவர் சொல்றாரு, வீடு தீப்பற்றி எரியும் போது ஜாக்கடை ஜலம்னாலும் அதை எடுத்து ஊற்றி அணைக்கணுங்கிற நான் சொல்றேன். சசிகலா வந்து மோடி இருக்கக்கூடிய அலையன்ஸுக்குள்ள சசிகலா வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு கள்ள இருக்கக்கூடிய ஜாதிக்காரன் சொன்னது, இவங்க சொல்லக்கூடிய ஆரியர்கள் சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சாமி, இல கணேசன், சத்திரியன் குருமூர்த்தி உட்பட எல்லாரையும் தாண்டி ஒரு டாடி டேப்பிங் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் சொன்னது வந்து சரியா இருக்குது. இதை எந்த பெரியாரிஸ்டாவது பாராட்டியிருக்கானா? அப்ப இவன்லாம் என்ன பெரியாரிஸ்ட், இவனுக்கெல்லாம் என்ன பெரியாரிஸ்ட்னு சொல்றதுக்கு அருகதை இருக்கு?
என்ன தகுதி நீங்க பாக்குறீங்க இந்த விஷயத்தின் மூலமாக?
ஒரு ஒரு கள்ளருக்குடைய ஜாதிகாரன் சொன்னது மோடிகிட்ட எடுபட்டிருக்குங்கிறத அவன் ஒத்துக்கணும். இல கணேசன் சொன்னதோ, சுப்பிரமணிய சாமி சொன்னதோ, ஹெச் ராஜா சொன்னதோ, குருமூர்த்தி சொன்னதையும் தாண்டி ஒருத்தன் மோடிகிட்ட சாதிச்சிருக்கிறான், நம்ம ஆளு சாதிச்சிருக்கான்னு தந்தை பெரியார் உயிர் இருந்தா என்ன பாராட்டியிருப்பாரையோ, அவன் சொன்னா அவன் சொன்னது மோடிகிட்ட நடந்துட்டியா அப்படின்னு பாராட்டியிருப்பாரு. அந்த மனப்பக்குவமும் எதுவும் இல்லாம நீங்க மூளை செலவிப்பட்ட அடிமைகளாக பெரியாரிஸ்டுகள் இருக்கான்.
நீங்க இந்த ஜாதி விஷயம் சொன்னீங்க, மோடி உங்கள் பேச்சை கேட்டு விட்டார் என்பதற்காக உங்களையும் மோடியும் பெரியார் பாராட்டுவார் சொல்றீங்க.
இல்ல, மோடி பிரதமரா வெற்றி பெற்றதற்கு பாராட்டியிருப்பாருன்னு சொன்னேன்.
சரி,
என் பேச்சை கேட்டது மற்ற பிராமணர்களோட கருத்து எடுபடல, ஒரு ரவீந்திர துரைசாமிங்கிற உன் கருத்து எடுபட்டுங்கிறத பெரியார் இருந்தா பாராட்டியிருப்பாருன்னு சொல்றேன். அந்த பெருந்தன்மையும் அந்த ஒரு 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 உணர்வும் இல்லாத அமினிஷியா பேர்வழிகள் தான் பெரியாரிஸ்ட்.
நீங்க ரெண்டு மூணு தடவை நீங்க கல்லிறக்கும் ஜாதிங்கிற சொன்னி வார்த்தையை பயன்படுத்தினீங்க. பெரியார் இதெல்லாம் பாப்பாருங்கிறீங்க.
பாப்பார், ரொம்ப பாப்பார் பெரியார். பெரியார் ரொம்ப பாப்பார்.
அதை வச்சா உங்களுக்கோ இல்ல மோடிக்கோ
அது நான் பிராமின்ங்கிறத பாப்பார்.
பெரியாரை பிராமண எதிர்ப்பாளராக மட்டும் பாக்குறீங்களா, இல்ல அதுவும் முக்கியம் நினைக்கிறீங்க?
இல்லை, பெரியார் வந்து வந்து ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் கவர்மெண்ட்டுக்கு வந்து கருத்துருவாக்கம் பண்ணார். காமராஜ் தன்னோட அரசியல் அதிகாரத்தில் அதை நேருகிட்ட சண்டை போட்டு வாங்கி கொடுத்தாரு. மு க ஸ்டாலின் அவர்களே முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜுங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. மற்றபடி பெரியார் வந்து அரசு பதவி நியமனங்களில் வந்து நான் பிராமின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக போராடி இருக்கிறாரு. மொத்தத்தில் அவர் பதவி அவருக்கு இல்லாமல் பல கருத்துக்களை சமூக இதுகளை பண்ணியிருக்காரு. நான் இப்போ உள்ள பெரியாரிஸ்டுகள் வந்து ஒரு Ravindran Duraisamy இவ்வளோ பிராமணர்களை மீறி சாதிச்சான்னா அதை கண்டு புழுங்குறானுங்க, மனம் வெதும்புறானுங்க, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் கதறானுங்க. இதுதான் இன்னைக்குள்ள இந்த போலி பெரியாரிஸ்டுகள்ட்ட ஃபேக் பெரியாரிஸ்டுகளோட தன்மைன்னு நான் சொல்றேன்.
ஆனா நீங்க பெரியாரை எதிர்க்கல.
பெரியாரை நான் ஏன் எதிர்க்க போறேன்? அவர் அரசியல் களத்துக்குள்ளே இல்லை, அவரை நான் எதிர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே.
நான் முதல் கேள்வியே பெரியாரை ஒழித்து,
நான் பெரியார் உயிரோடு இருந்தால் மோடிக்கு சாதனை பாராட்டியிருப்பாருன்னு நான் சொல்றேன்னு சொன்னா மோடிக்கு சாதனை இந்தியாவில் பெருசுங்கிறத நான் சொல்றேன். அதை இந்த சோகால்டு பெரியாரிஸ்டும் திராவிடர்களும் உணரலைங்கிறத சொல்றேன். இவங்கெல்லாம் வாஜ்பாய் கூட தொண்ணூத்தி எட்டுலையும் தொண்ணூத்தி ஒன்பதுலையும் கூட்டணி வச்சவங்க தான். கன்னியாகுப்த பிராமினான வாஜ்பாய் கூட தொண்ணூத்தி எட்டுலையும் தொண்ணூத்தி ஒன்பதுலையும் கூட்டணி வச்சவங்க தான். ஹெச் ராஜாவை எம்எல்ஏ ஆகி ஆகுது கலைஞர் முதல்வர்னு அவர் பிரச்சாரம் பண்ணார், இவர் எம்எல்ஏ ஆனாருங்கிறதும் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்தது தான். ஆனா மோடின்னா உங்களுக்கு கசப்பா இருக்குது, இதா இருக்குன்னு சொல்லும்போது வந்து இந்தியாவில் மோடிக்கு வெற்றியை தந்தை பெரியார் பாராட்டியிருப்பாருன்னு நான் சொன்னேன். அதனாலதான் காமராஜ் உயிரோடு இருந்தா என்ன பாராட்டியிருப்பாருன்னு காமராஜரை பற்றி ஒரு யூபியில பேசும்போது மோடி பேசியிருந்தார்.
நான் கேட்டது சீமான் பெரியாரை காலி செய்து விட்டாரா அப்படின்னு கேட்டேன்.
என்னோட இந்த விளக்கமான பதிலே உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க பதில் தான் கிடைச்சது. உங்க உங்களுடைய கருத்து, நீங்கள் பெரியாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, பெரியாருடைய தத்துவங்கள் என்ன அப்படி நீங்க சொன்னீங்க. பெரியாரை பத்தி சீமான் எவ்வளவு விமர்சனம் பண்ணாரு. கிட்டத்தட்ட முதல்ல ஒரு ஒரு பதினைந்து நாட்கள் முன்னால சொன்னதே சர்ச்சையா போயிட்டு இருக்கிற சமயத்துல இப்போ மீண்டும் கூட மொழி தொடர்பாகவும் சீமான் சொல்றாரு, பெரியாரை காலி செஞ்சிடணும், அதான் சீமானோட நோக்கமா?
சீமான் என் சகோதரருங்கிறதும், சீமானுக்கு நான் வெல்விஷருங்கிறதும், சீமானுக்கு கில்லிங் இன் சைலன்ஸ் நான் பண்ண மாட்டேங்கிறதும், சீமானுக்கு மெரிட்ஸாக நான் பேச பேசக்கூடியங்கிறதும் வெளிப்படையான உண்மை. அதே வேளையில் ராவணன் வந்து பிராமணன் சிவபக்தனுங்கிறது அந்த பிலீஃப் கொண்டவன் நான். சீமான் வந்து ராமணன் தமிழ் பெரும்பாட்டான் எண்ணம் கொண்ட கொண்டவர். ஸோ சீமானுக்கு கொள்கைகள் பலற்றுக்கும் என்னோட கொள்கைக்கும் மிகுந்த வேறுபாடுகள் உண்டு.
இந்த அரசியல் தளத்துல இன்னைக்கு ரொம்ப வேகமா பெரியாரை அவர் விமர்சனம் பண்றாரு. பெரியாரை காலி செய்தால் திராவிடம் காலியாருன்னு நினைக்கிறாரா?
இது வந்து திராவிடம்ங்கிறத ஒரு இடத்துல தள்ளுறாரு. ஸ்டாலின் வர்சஸ் seeman கொண்டு வர்றாரு. ப்ரோ டிராவிடியன்ஸ் எல்லாம் ஸ்டாலின் பின்னாடி போகணும். இன்னைக்கு தம்பி ராஜீவ்காந்தி பேட்டியில கூட எடப்பாடி இதை ஏன் சொல்லலைன்னு கேட்டிருக்கான்னு சொல்லும்போது, ப்ரோ பெரியாரிஸ்ட் எல்லாம் வந்து இதில் உள்ள கெய்னர்ஸ் எல்லாம் ஸ்டாலின் பின்னாடி நிற்கட்டு, லூசர்ஸ் எல்லாம் seeman பின்னாடி வரட்டுன்னு அந்த கெய்னர் லூசர்ஸ் தேரியை ஷார்பன் பண்ணி கெயின் ஒரு சைடு ஸ்டாலினுக்கு போட்டு லூசர்ஸ் தன் சைடு வந்து அதன் மூலமா தான் பலனுங்கிறது ஒரு சுயம்பாட்டு வெல் தாட் அவுட் சூப்பர் ஸ்ட்ராட்டஜியை seeman எடுத்திருக்கிறார்.
நீங்க இது சொன்னாலும் பெரியாருங்கிற பிம்பத்தை எதுக்கு seeman காலி பண்ணணும்?
பெரியார்ங்கிற பிம்பத்தை காலி பண்றதுங்கிறது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா seeman இதை வந்து ஒரு முகத்து தள்ளுறாரு பெரியார். இதை ப்ரோ பெரியாரிஸ்ட் எல்லாம் ஒரு இடத்துக்குள்ள ஸ்டாலின் பின்னாடி தள்ளுறாரு. ஸோ ப்ரோ பெரியார் ஆன்டி பெரியார்னு சொல்லும்போது தமிழ் தேசிய ஐக்கான்களை அவருக்கு சொல்றாரு. இப்போ மோடி எடுத்துக்கிடுங்க, அவர் கஜினி முகமது படையெடுப்புல இருந்து சோமநாதபுரம் ஆலயத்தை காப்பாத்தினதை வாஜ்பாய் சொல்லும்போது வந்து இந்தியன்ஸ், தேசபக்தர்கள், ஹிந்துஸ்ங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுவார். கஜினி முகமது படையெடுப்புல இருந்து நம்ம சிவனை காப்பாத்தினாங்கன்னு, அந்த நம்ம இந்தியன் பிரஸ்டீஜை காப்பாத்தினாங்கன்னு சொல்லுவார். மோடி என்ன சொல்லுவாருன்னா, கஜினி முகமது அந்நிய படையெடுப்புல இருந்து ஹோலி சத்திரிய மன்னரும் ஹோலி சத்திரிய போர் வீரர்களும் தங்கள் உயிரை தியாகம் செய்து லார்டு சிவா சிவனை காப்பாத்தினார்கள்னு அந்த பெருமையை வந்து ஹோலி சத்திரியர்களுக்கு கொடுப்பார். ஹோலி சத்திரியர்கள்னா நம்ம ஸ்ரீரங்கத்தை காப்பாற்றி நிற்கக்கூடிய முத்தரையர்கள் சொல்லிக்கிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா, custodian of Hindu religions Holi சத்திரியர்னு சொல்லுவார். That means பிராமணர்கள் வந்து தேசபக்தியும் தேவபக்தியும் உள்ள பிராமணர்களை குறைச்சி மதிப்பிடல அவர். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மோடி இந்து மதத்தை காத்து நின்றவங்க, உயிர் தியாகம் பண்ணவங்க ஹோலி சத்திரியர்கள்ங்கிறத அந்த இந்து மதத்துல ஒரு ஒரு ப்ரொடெக்டரா பாதுகாப்பு காவலர்களாட்டு ஹோலி சத்திரியர்கள் இருந்தாருங்கிறத மோடி பதிவு பண்ணுவார். அது அந்த மக்களை டச் பண்ணும். Hindu conscious is coupled with caste conscious, Tamil conscious also coupled with caste conscious. அந்த பெரியார் விமர்சனம் வைக்கும்போது seeman, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்தியதாச பண்டிதர், வ உ சி, தென் மருது பாண்டியர், வேலு நாச்சியார், சுந்தரலிங்க குடும்பன், ரெட்டைமலை சீனிவாசன் அவரு, பெரும்பிடுகு முத்தரையர், அழகு முத்துக்கோன், இப்படி தமிழ் அடையாளங்கள், தமிழ் ஐகான்களை வந்து முன்னிறுத்துறாரு. ஸோ மோடிக்கு அதே அரசியலை தான் seeman பண்றார். மோடி ஒட்டுமொத்த இந்துங்கிறத ஹோலி சத்திரியர்கள் அந்த இடத்துக்குள்ள பண்றார். நான் கூட மோடி வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை காத்திருப்பவர்கள் முத்தரையர்கள்ங்கிறத பேசணும், பேச வைக்கணுங்கிறத நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு சரியான தருணம் வரல. சீமானும் இந்த இடத்துக்குள்ள Tamil conscious coupled with caste கான்சியஸ்ங்கிற அடிப்படையில தமிழ் எல்லா சமூகங்களை சேர்ந்த தமிழ் அறிஞர்களையும் அந்த இடத்துக்குள்ள முன்னிறுத்துறாரு. அது சீமானுக்கு அரசியல் ரீதியா பலன் அளிக்கும்.
ஆனா பெரியார இந்த அளவுக்கு அவரு உடைக்கிறது அவர் அரசியலுக்கு லாபம் தரும் நினைக்கிறீங்க. ஆனா மக்கள் அது ஆதரவு தருவாங்க.
பெரியாரை பொறுத்த அளவுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை வந்து இந்த வெற்றியை உங்களுக்கு காணிக்கையாக்குறேன்னு திருச்சியில போய் சொன்னதுல பெரியாரை மீறி ஜெயித்த அண்ணா ராஜாஜியை சினம் பண்றதுக்காக அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்றாரு பண்ணாரு. அது பெரியாருக்கு வந்து பெரிய இமேஜ் பூஸ்ட் ஆயிட்டு. அதுவரை திமுக கழகத்தையும் அண்ணாவையும் பெருமையா பெரியார் வந்து கடுமையாக விமர்சிச்சுட்டு தான் வந்தார். அதற்கு பிறகு நெடுஞ்செழியன் கலைஞர் ஃபைட்டில் கலைஞர் ஜெயிக்கணும்னு தான் பெரியார் நினைச்சார். seeman நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்தின் தோல்வின்னு சொல்றார். அந்த இடத்துல அந்த டிஃபரன்ஸ் அதுக்குள்ள இருக்குது. தென் எம்ஜிஆர் வெளியேறினதும் பெரியாருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து பெருசா குறைஞ்சது திமுக பிளவுல. அதற்கு பிறகு தந்தை பெரியார் மறைவுக்கு பிறகு எண்பது சதவீத பொருளாதார இடஒதுக்கீடுங்கிற இதுல எம்ஜிஆர் தோக்கும் போது அந்த வீரமணி கூறிய அந்த ஜாதிவாரி எஜுகேஷனல் சோசியலி பேக்வேர்ட் அந்த இதுக்குள்ள பெரியார் இமேஜ் வந்து ஹெவியா எழும்பி வருது. இது இதற்கு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து பெரியாருக்குள்ள குட்வில் கலைஞருக்கு மட்டும் ஏன் போகணும்னு தனக்கும் வரட்டுன்னு பெரியார் மாவட்டம், பெரியார் எழுத்து சீர்திருத்தம், பெரியார் தாளிங்க நாடார் சொல்லுவார், என் நண்பர் பெரியாருக்கு எல்லா இடமும் ஒரு ஸ்தூபி வச்சிருக்காங்கன்னு அது மரியாதையை தான் பேசுவார், அது கிண்டலா பேசுவார் இந்த முன்னணி கூட்டங்கள்ல எம்ஜிஆரை சொல்லுவார். அப்ப எம்ஜிஆர் அந்த முக்கியத்துவத்தை வந்து பெரியாருக்கு அந்த இடத்துக்குள்ள கொடுக்குறாரு. பெரியாருக்கு இமேஜ் வந்து பெரிய அளவுக்கு அதுல வளருது. ஸோ பிராமணரான ஜெயலலிதா இங்க ஆட்சிக்கு வரும்போது அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு பிரச்சனை வரும்போது அவருக்கும் ப்ரொடெக்ஷனுக்கு பெரியார் தேவைப்படும் போது அவரும் அந்த பெரியார் ப்ரொடெக்ஷனை ஜெயலலிதா சிறிய அளவுல எடுத்துக்கிட்டாங்க. Top of the all Modi மீண்டும் இங்க ஆட்சிக்கு வந்த போது கிறிஸ்தவ முஸ்லிம்களை கன்சால்டேட் பண்ணவும் பிற மொழியாளர்களை கன்சால்டேட் பண்ணவும் மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அளவுல பெரியார் வந்து இன்னைக்கு டாப் ஆஃப் the all வந்து பெரியார் பயன்படுறாரு. அந்த யூட்டிலிட்டி பெரியார் இமேஜ் வந்து இருக்குது. இந்த ஸ்டாலினுக்கு பயன்படக்கூடிய பெரியார் இமேஜ்ல கிறிஸ்டின் முஸ்லீமா seeman வந்து ஒரு கட்டத்துல நம்பினார். அப்புறம் சாத்தானின் பிள்ளைகள்னா சொன்னாரு. அது பிறகு தெளிவா டேட்டாவெல்லாம் பார்த்து பூத் வைஸ் எல்லாம் பார்த்து அவரு உணர்ந்துட்டாரு. அப்கோர்ஸ் தொண்ணூத்தி சதவீதம் ஸ்டாலினுக்கு போட்டாங்கன்னா ரெண்டாவது சீமானுக்கு தான் போடுறாங்க எடப்பாடியோட முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் பூத்து பார்க்கும்போது இருக்குது. ஆனா ரொம்ப ரொம்ப மீகர்னு சொல்லும்போது வந்து அவரு come what may politics high risk பிசினஸ்ன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அது அவர் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. என்னோட பார்வை இந்த ஸ்ட்ராட்டஜி அவருக்கு அரசியல் ரீதியா பயன் தரும் நான் உறுதியா நம்புறேன்.
ஆனா பெரியாரை காலி பண்ண நினைத்த அந்த உறுதி அவர்கிட்ட மெதுவா குறைஞ்சிட்டு வருதோ? ஏன்னா மக்கள், நீங்க பல பேட்டியில சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட பெரியார் இருக்காங்க. நீங்களே பெரியாரை பாராட்டி தான் பேசினீங்க. மக்கள்கிட்ட பெரியார் இருக்காங்க. தான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தது பெரியார் காலி பண்ண நினைச்சது எடுபடலையோ அப்படின்னு நினைக்கிறாரோ?
Hindu conscious is coupled with caste conscious மோடிக்கு நுணுக்கமான ஒண்ணு. ஹோலி சத்திரியர்கள், ஹோலி சத்திரிய போர் வீரர்கள் மோடி அந்த சத் ஹோலி சத்திரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனக்கு ஒரு முக்கியத்துவம் ஒரு பிரச்சனை வரும்போது சத்திரியர் ஹோலி சத்திரியர்கள் தான் மோடியை காப்பாத்துனாங்க. ஏன்னா காமராஜுக்கு ஒரு ஐயா சார்காசன் சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் command பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க போது ஒரு நெகட்டிவ் சோசியல் பேர் போலரைசேஷன் வந்தோன்னு தியாகி சீனிவாச ஐயங்கார் மகன் ஐயா சாருஹாசன் சொல்றார் இல்லையா, அந்த மாதிரி மோடிக்கு ஒன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில கோலி சத்திரியர்கள் தான் வந்து மோடியை பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது தான் காப்பாற்றி வெற்றி பெற செய்தாங்க. ஸோ அந்த Hindu conscious coupled with caste கான்சியஸ்ங்கும் போது Tamil conscious also coupled with caste கான்சியஸ்ங்கிறதுல தான் பட்டேலுக்குள்ள புகழும் பெருமையும் வஉசிக்கா இல்லை, பெரியாருக்குள்ளது ஏன் வஉசிக்கு இல்லைன்னு அந்த அந்த கான்சியஸை seeman எடுத்துட்டு போறது நிச்சயமா அரசியல் அரங்கத்துக்குள்ள ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், இது எல்லாமே இன்னும் நிறைய அந்த ஐகான்களை எடுத்து சொல்றது உறுதியா பலன் கொடுக்கும். அதை நான் உறுதியா நம்புறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது தெளிவா தெரியும். இதை விடவும் களத்தை விட்டு எடப்பாடி ஓடுனதும் களத்துல என்டிஏ நிற்கிறது தான் சீமானுக்கு தினகரனையும் கமலஹாசனையும் தாண்டி போன மாதிரி இது வந்து பெரிய பலனை கொடுக்கும்.
அவரு சீமானே சொல்றாரு பெரியாரை ஒழிக்க நினைக்கவில்லை, அது வேற சொல்றாரு. ஏன்
பெரியார் இஷ்யூல அவர் ஸ்ட்ராட்டஜிக்கலி அவர் பிளே பண்றாரு. அந்த பிளே பண்றது போக்கஸ் அவரை சுத்தி வந்துட்டு. ராஜீவ்காந்தி எல்லாம் திமுக பேசவே மாட்டாங்க தம்பி, ராஜீவ்காந்தி எல்லாம் ஃபுல் லைவ் டெலிகாஸ்ட்ல அவருக்கு எதிராக பேட்டி வருது. ஸோ அரசியல் களத்துக்குள்ள கன்ஷிராம் மாதிரி கடுமையா தன் இஷ்யூவை எடுத்து ஒருத்தன் முன்னுக்கு வந்தான்னா அவனுக்கு ஒரு பேக்கிங்கும் வாக்கு வலிமையும் வரத்தான் செய்யும்.
நீங்க தொடர்ந்து அவருக்கு அவருக்கு சார்பாக தான் அவருடைய வளர்ச்சி பத்தி என்ன தொடர்ந்து பேசிட்டு வரீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆரம்ப காலத்துல இருந்து என் சகோதரன் எனக்கு தெரியும், அதை மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
ஆனா உங்க கொள்கை வேற அவர் கொள்கைங்கிறது நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே வந்துட்டீங்க.
கண்டிப்பா, ஏன்னா அதுக்கு பதிவு பண்ணணும், நல்லது மற்றவன் கன்ஃபியூஸ் ஆயிடுவான்.
நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஆனா அதே சமயம் நீ நீங்க பெரியார் மீது ஒரு மதிப்பு வச்சிருக்கீங்க, பெரியாருடைய சிந்தனை மீதும் பெரியார் ஓட்டத்தின் மீதும். ஆனா அவர் மதிப்பு வைக்கிற மாதிரியே காமிக்க மாட்டேங்கிறாரு.
சார் ஹீஸ் இன் பொலிட்டிக்ஸ், அவர் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக அந்த பொலிட்டிக்ஸ்ல நின்று விளையாடுறதுக்கு அவருக்கு மிக இதுவரை கிடைக்காத ஒரு பெரிய இது கிடைச்சிட்டு இருக்குது. அதுல வந்து தமிழ் அடையாளங்கள் அவரை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அந்த தமிழ் அடையாளங்கள் வச்சு அவர் அரசியல் பண்ணுவாருன்னு சொல்லும்போது அந்த இதுல அவருக்கு கெயின் அடைகிறாரு. நானே அந்த ராவண விஷயத்திலே நான் சொல்லிட்டேன், நான் பண்டாரி, ஜெய்ஸ்வால், அலுவாலியா, ஈழவா, கவுடு, இடிகா, கிராமணி எல்லாருமே வந்து ஒருதாய் மக்கள் ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற அடிப்படையில் ஒன்றிணைக்கணும்னு தான் நான் இன்னும் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். அந்த ஒரு ஹோல்டு எனக்கு இருக்கனால தான் தமிழ்நாட்டில் சசிகலா அம்மையார் தரப்பை வந்து வீழ்த்ததுக்கும் அந்த ஹோல்டு எனக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணிச்சுங்கிறது வெளிப்படையாக நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன். பட் அவர் அவர் வந்து தமிழ் தேசியம், தமிழர், ராவண பெரும்பாட்டன்னு தானே சொல்றார். ஸோ டிஃபரன்ஸ் இருக்குங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மை.
ஸ்டாலினுக்கு எதிராக அவர் தனக்கு ஒரு வடிவத்தை உருவாக்கிக்கிறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா திரு vijay பெரியாரை ஒரு கருதுகோளாக ஒரு கருத்தியல் தலைவராக ஏற்றுக்கொண்டதால் அதை உடைக்கணும் அப்படிங்கிறதான் சீமானுடைய எண்ணம், அப்படிதானே?
அப்படி ஒரு ஒன்றும் seeman இருந்தா கூட அதுலயும் அவருக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. vijay வந்து இருபத்தி ஆறுல என்ன செய்யறது, எப்படி இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு விடுவோமா மாட்டாமான்னு உள்குழப்பம், வெங்கட்ராம, இவர் ஜான ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் குழப்பத்துல சீமானே ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிடலாம், அதுக்காக பெரியாரை எதிர்த்து நம்ம அறிக்கை விடாண்டாம், அண்ணன் அண்ணனுக்கு அண்ணனுக்கு எதிராக நம்ம அறிக்கை விடாண்டாம், அமைதி காப்போம்னு vijay சொன்னதாட்டும் தகவல்கள் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இதை இதை நமக்கு வெளிப்படுத்தும்.
ரெண்டு விஷயம் சொன்னீங்க. சீமானுக்கு vijay ஆதரவு கொடுப்பாரா என்ன?
இருபத்தாறு தான் அதை வெளிப்படுத்தும்.
இல்ல நீங்க தகவல் வரதை நீங்க சொன்னதுனால அந்த அளவுக்கு இறங்கிடுவாரா?
தகவல் வருது வருது வருது. ஒன்றும் இல்லை, அவருக்கு இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டுவிட மாட்டார். சிரிப்பு சிரிப்பா சிரிப்பு சிரிக்குது.
இல்ல அவருக்கு பெரிய சப்போர்ட் இருக்குல்ல, பெரிய சப்போர்ட் பேஸ்,
இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டுவிட மாட்டார் சார், நான் தெளிவாக சொல்றேன், போட்டுவிட மாட்டார். அப்படி போட்டால் நான் வரவேற்கிறேன், அது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இருநூத்தி பத்து நாலு போட்டுட்டாருன்னா ஜனநாயகம் தான்.
ஜனநாயகன் அவரு.
பட்டு அவரு பண நியாயத்துக்காக எடப்பாடி பின்னாடி போனாருன்னா சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும்.
ஆனா ஜனநாயகம் அதெல்லாம் செய்வாரா?
செய்ய மாட்டாரு. இருநூத்தி பத்து நாலு போடுறதான் அவருக்கு நல்லது. நான் நியாயமா தான் சொல்றேன்.
நான் ஆணையிட்டால் அப்படி ஒரு எம்ஜிஆர் இமேஜ் அவருக்கு சேர்த்து கொண்டு வர்றாரு அவர்.
அது தாராளமா எடுக்கலாம். சரத்குமார் கூட திருமங்கலத்தில் நிற்கும்போது எம்ஜிஆருக்கு நாடியில வெட்டு, எனக்கு நாடியில வெட்டு, திண்டுக்கல் மாதிரி எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம்னாரு. சைனட் சாப்பிட்ற மாதிரி போகாதீங்கன்னு சொன்னேன் நான்.
vijay க்கு விஜயோட அதை ஒப்பிட முடியாது.
ஆமாம், vijay மோடியை போய் பார்த்தாரு, ஆறு சதவீதம் ஜெயலலிதா அதிகம் வாங்கினாங்க. கள்ள கள்ளக்குறிச்சி சாராய சேவை பார்த்தாரு. ராஜீவ்காந்தியும் பார்த்துக்கப்பா தம்பி, திமுக அதிக வாக்கெடுத்து விக்கிரவாண்டியில அதிக போலிங் நடந்து விக்கிரவாண்டியில நோட்டா ஜெயிக்குன்னாங்க. நோட்டாவுக்கு முன்னோட ஓட்டு குறைஞ்சு போச்சு. seeman கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மூணு மூணு புள்ளி எட்டுல இருந்து ஒரு ஆறு புள்ளி எட்டுக்கு போனாரு. எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறவன் என் தம்பின்னு சொல்லதுக்கு கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்குன்னு சொல்லி ஆறு புள்ளி எட்டு போயிட்டாரு. இதுவும் ராஜீவ்காந்திக்கு இதுவும் சமர்ப்பணம், பல கருப்பையாவுக்கு சமர்ப்பணம். அடுத்தால வந்து சீமானுக்கு இன்னைக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த ஈரோடு கிழக்குல எடப்பாடி அடிக்கிறாரு, விக்ரவான் கொடநாடு கொலைக்கு என்ன தீர்வு என்னன்னு கேட்கிறாரு, பொள்ளாச்சிக்கு தீர்வு என்னன்னு கேட்காரு, அதிமுக அமைச்சர்கள் மேல ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு, திமுகவும் அதிமுக ஒண்ணுதான் சொல்றாரு, காமராஜ் ஒரே கூட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி சாகும்போது முப்பத்தெட்டு சதவீத வாக்கெடுத்தாரு, பாராமூப்பனார் முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்தாங்க. அந்த வாக்காளர்கள் ஒருத்தராக இருந்த ஐயா தமிழறி மணியும் போன்றவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து களத்துக்குள்ள அந்த உணர்வோட நிற்கிறது seeman தாங்கிறத பாராட்டுவாங்களா, இல்ல seeman வளர்ந்துட்டாருன்னு தனிப்பட்ட பொறாமையில பல கருப்பையாக்கள் மாதிரி இருப்பாங்களாங்கிறத நம்ம பார்க்க விரும்புறோம்.
அந்த தேர் நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் தான் முடிவை காட்டணும்னு இருந்தாலும் கூட விஜயுடைய வழி நீங்க சொன்ன மாதிரி குழப்பமா இருக்க மாதிரி தெரியலையே.
குழப்பம் இருக்குது. seeman அதிமுக சேர்த்து அடிக்கிறாரு, விஜயும் அந்த கம்பல்ஷனுக்கு வருவாரு. சீமானை விமர்சிக்காத vijay அதிமுக அடுத்து அடி அடிப்பாரு. கடைசியா அவருக்கு இருநூறு பத்து நாள் போடணும், அல்லது அவருக்கு அண்ணன் சீமான பவன் கல்யாண் நாயுடுவை ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரச்சாரம் பண்ணார், முதல் ஸ்டெப்பு பண்ண மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு தான் தன்னோட முடிவை முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு வரும்.
என்ன லாபம் அதுல vijay?
அல்லது ரிட்டர்ன் ஆகணும். இருநூற்றி பத்து நாள் போடுறது அவருக்கு ரொம்ப சிரமமான காரியமா இருக்கும்.
வேற ஏதாவது பெரிய கட்சியோட கூட்டணி அமைச்சுக்க போறாரு.
பெரிய கட்சி take it or leave it offer தான் கொடுப்பாங்க. பத்து சீட்டுக்கு மேலே கொடுத்தாலே எடப்பாடி தோத்துட்டாருன்னு அர்த்தம். கள களம் வரதுக்கு முன்னாடியே பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா எடப்பாடி படு தோல்வி அடைஞ்சிட்டதா அர்த்தம். எடப்பாடி ஒன்றும் ஏமாளி இல்லை, முட்டாள் இல்லை.
ஆனா தேர்தல் சமயத்துல இதெல்லாம் ஷ்ரூடா பிஹேவ் பண்ணிடுவாங்கல்ல, டிசைட் பண்ணிக்குவாங்கல்ல, பத்து பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு.
அதுதான் தேர்தல் சமயத்துல அது பிளாப் ஆகி சீமான பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை vijay க்கு வரலாங்கிறதும் ஒரு ஆப்ஷனா நான் சொல்றேன். இருபத்தாறு பிப்ரவரி தான் அதை சொல்லும்.
ஆனா அந்த சமயத்துல யார் முதலமைச்சருங்கிறது பிரச்சனை இருக்கும்ல
பிரச்சாரம் பண்ணதுக்கு வருவார், சீட்டே வாங்க பிரச்சாரம் பண்ணுவாருங்கிறேன் நான்.
சீமானுக்கு.
ம் ஷுவர்.
ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் ஆகணும்.
இந்த பவன் கல்யாண் அப்படித்தான் பண்ணாரு. பவன் கல்யாண் மாதிரி தான் அவங்க ஆட்கள் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பவன் கல்யாண் அப்படித்தான் பண்ணாரு.
ஆனா அடுத்த முதலமைச்சருக்காக காத்துட்டு இருக்காரு vijay.
அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் கேண்டிடேட் போடணும். அது போட்டுவிட மாட்டாரு. ஆள் இல்ல, ஆள் இல்ல சார், ஆள் இல்ல,
எவ்வளவு பெரிய கட்சி, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் சேர்ந்துருவாங்கிறாங்க. மாவட்டம் மாவட்டமா செயலாளர் கூட்டு
ஆள் இல்ல. பூட்ட கேஸு அந்த வார்த்தையை சொல்லிடுறேன், ஆள் இல்ல சார், இல்ல.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இருபத்தாறு பிப்ரவரி உங்களுக்கு எனக்கும் அந்த இதை காட்டிரும். நானும் சொல்றேன், கஷ்டப்பட்டு அவர் ஒரு அறுநூறு பேரை சந்திச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறது நல்லதுங்கிறேன் அவருக்கு நான்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் குறிமிக Raveendiran Dhuraisamy மிக்க நன்றி.
நன்றி.